அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கதை மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். மீன் மார்க்கெட்டில் இரண்டு பையன்கள் மீன் விற்று கொண்டிருந்தார்கள். அன்று பரபரப்பாக வியாபாரம் நடைபெற்று கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் ஒரு வாடிக்கையாளர் வந்தார். ஒரு கடைக்கார பையனிடம் சென்று, தம்பி, மீன் விலை எவ்வளவுப்பா என்று கேட்டார். சார், ஒரு கிலோ நூறு ரூபாய் ஆகும் சார் என்று அவன் கூறினான். சற்று தூரத்தில் இன்னொரு பையனும் இதே வகையான மீனை வைத்து கொண்டிருந்தான். அவனிடம் சென்று இந்த விலையை விட குறைவாக கொடுக்க சொல்லி பேரம் பேசி வாங்கலாம் என்று நினைத்து அவனை அணுகினார். தம்பி, மீன் விலை எவ்வளவுப்பா என்று கேட்டார். அவனோ, சார், மீன் விலை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் ஆகும் சார் என்று சொன்னான். திடுக்கிட்டு போன அவர், என்னப்பா இது, அந்த பையனும் இதே மாதிரி மீன் தான் வைத்திருக்கின்றான், அவன் நூறு ரூபாய் என்று சொல்கிறான், நீ அதே மாதிரி மீனுக்கு விலை ஐநூறு ரூபாய் என்று சொல்கிறாயே, இது நியாயமா என்று கேட்டார். அந்த பையனோ கொஞ்சம் கூட அலட்டிக் கொள்ளவில்லை. சார், பார்க்கத்தான் இரண்டும் ஒரே மாதிரியா தெரியும், ஆனால் என்னுடைய மீன் மிகவும் விசேஷமானது, அதனால்தான் கூடுதல் விலை என்று சொன்னான். அப்படி என்னப்பா உன்னுடைய மீனில் விசேஷம் என்று கேட்டார் வாடிக்கையாளர். சார், இது புத்திசாலியான மீன். இதை சாப்பிடுபவர்களும் நாளடைவில் புத்திசாலியாக மாறிவிடுவார்கள், அதனால்தான் இதற்கு இவ்வளவு விலை என்று சொன்னான் அந்த பையன். அப்படியா, உண்மையாவா என்று வியந்தார் வாடிக்கையாளர். வாங்கி பாருங்கள் சார், உங்களுக்கே தெரியும். சரி சரி, ஒரு கிலோ கொடு, ட்ரை பண்ணி பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு கிலோ மீனை ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கி சென்றார். அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு ஆறு நாட்களுக்கு அதே மீனை அதே பையனிடம் அதே ஐநூறு ரூபாய் விலைக்கு வாங்கி சென்று சாப்பிட்டு வந்தார். புத்திசாலித்தனத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் அவருக்கு தெரியவே இல்லை. அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, புத்திசாலி மீன் என்று அந்த பையன் நம்மிடம் சொன்னது எல்லாம் வெறும் பித்தலாட்டம் என்று. கடுமையான கோபம் வந்துவிட்டது அவருக்கு. இன்று அவனை போய் உண்டு அல்லது இல்லை என்று ஆக்கிவிட வேண்டியதான் என்று தீர்மானத்தோடு மார்க்கெட்டுக்கு சென்றார். அந்த பையனிடம் சென்று தன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கிண்டலாக, என்னப்பா அந்த புத்திசாலி மீன் இருக்கா என்று இவர் கேட்டவுடன் இவருடைய கோபத்தை அவனும் புரிந்து கொள்ளாமல் அவனும், ஓ இருக்கே, உங்களுக்காகவே தனியாக எடுத்து வச்சிருக்கேன் என்று உற்சாகமாக கூறினான். வந்ததே கோபம் இவருக்கு. அயோக்கிய பயலே, என்னையா ஏமாற்ற பார்க்கிறாய்? உன் பேச்சை கேட்டு ஒரு வாரமாக நானும் அந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன், அணு அளவும் கூட ஒரு முன்னேற்றமே இல்லை. புத்திசாலி மீனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. நீ என்னை ஏமாற்ற. உடனடியாக என் பணத்தை எல்லாம் திருப்பி தந்துரு, இல்லை நான் உடனடியாக போலீஸை போய் கூப்பிட்டு உன்னை உள்ளே தள்ளிடுவேன் என்று கத்தினார்.
பையனோ அலட்டி கொள்ளாமல் பதில் சொன்னான். சார், இங்கே பாருங்க, இதே மீனை புத்திசாலி மீன் என்று நான் ஒரு வாரத்துக்கு முன்னால் சொன்னபோது நீங்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. இப்போ பாருங்க, ஒரு வாரத்திலேயே இது புத்திசாலி மீன் இல்லை என்று நீங்களே கண்டுபிடித்து விட்டீர்கள். என்ன பிரமாதமான முன்னேற்றம் சார்! இதை போய் முன்னேற்றம் இல்லை என்று சொல்கிறீர்களே. இன்னும் தொடர்ந்து சாப்பிடுங்க சார், இதை விட இன்னும் பிரமாதமான முன்னேற்றமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் சார் என்று சொன்னான். வாடிக்கையாளருக்கு என்ன பதில் சொல்வது என்றே புரியவில்லை. உண்மைதானே, ஒரு வாரம் சாப்பிட்ட உடனே அவருக்கு இது புத்திசாலி மீன் இல்லை என்று கண்டுபிடித்து விட்டாரே, அதுவும் ஒரு புத்திசாலித்தனம் தானே. அந்த மீனை சாப்பிட்டதனால் ஒருவேளை கிடைத்திருக்குமோ தெரியவில்லை. நீங்களும் ஒருவேளை அந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் புத்திசாலித்தனம் கிடைத்தாலும் கிடைக்கலாம். கதையை கேட்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.